Welcome friends, இது சண்டே அன்னைக்கு எடுத்த vlog. ஆனால் ரொம்ப vlogs எடுக்கல அன்னைக்கு. சும்மா சின்னதாக ஒரு சில ஷார்ட்ஸ் எடுத்திருந்தேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு எப்போவுமே சின்னதாக கொஞ்சமாக அப்படிங்கிறதே கஷ்டம்தான். இந்த வீட்டுக்கு வந்து சின்னதாக கோலம் வைக்கிறதே பெரிய டாஸ்க்காக தான் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணியாச்சு டே.
Welcome friends, இது சண்டே vlog. இது வந்து மதியானம் லஞ்சுக்காக இங்கே ரைஸ் வச்சுருக்கேன், காஃபி போட்டுக்க போகிறேன். என் பையனும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் மீன் வாங்க மார்க்கெட் போயிருக்காங்க. இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ இன்னைய vlog அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து தோசை சாப்பிட்டாச்சு. அப்போ மார்னிங் வந்து என் ஹஸ்பண்ட் எந்திரிக்கல, கொஞ்ச நேரம் அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்க. நானும் என் பையனை மட்டும் தோசை ஊற்றி கார சட்னி செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து ரைஸ் வச்சுட்டு அங்கே எனக்கு ஒரு காஃபி திரும்ப குடிக்கணுன்ட்டு இருந்துச்சு, அதனால் பால் வச்சுருக்கேன். இப்போ காஃபி குடிச்சிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அவங்க என்ன மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, வேறு என்ன வாங்கிட்டு வராங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
இன்றைக்கி மீன் வறுத்துட்டு ப்ரான் குழம்பு தான் வச்சேன். பட் மற்ற எதையுமே நான் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் கிச்சனுக்குள்ளே வந்துட்டதால்.
இது எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக காஃபி போட்டு கொடுத்துருக்காங்க. ரைஸ் வச்சாச்சு. அவங்க தான் மீனுக்கு மசாலா போட்டாங்க, எங்கே வச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு வேலை செஞ்சாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னென்னா ஏதோ அந்த மீனுக்கு ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்து இந்த மசாலா அரைக்கிறேன்ட்டு அரைச்சாங்க. அரைக்கிறதுக்காக என்னை எல்லாமே உரிச்சி கொடுத்துருந்தேன். மிக்சி ஜாரில் போடணும், அவ்வளோதான். போட்டுட்டு இந்த மூடியை மூடுறதுக்கு பதில் அப்படியே பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்படி தான் எல்லா வேலையும் பிரம்மாண்டமாக பண்ணுவார் எங்கள் வீட்டுக்காரர். ஆமாம், அதை மூடுறேன்னு சொல்லிட்டு விட்டார். அது என்ன ஆச்சோ தெரியல, அப்படியே மிக்சிலேருந்து எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. அரைக்கிறதுக்கு முந்தியே இந்த மூடியை இப்படி மூடுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க, அப்படியே கீழே கொட்டிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த சீரகம் அதில் போட்ட மசாலாஸ் எல்லாம் விட்டுட்டு பூண்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் உரித்து கொடுத்துருந்தேன், அதெல்லாம் சிந்தி இருந்துச்சு. அப்புறம் அதை எடுத்து அதை கழுவிட்டு திரும்ப மசாலா அரைச்சாச்சு. இப்படி தான் நடக்கும்.
இதை சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்க்குறேன்.
கிச்சன் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? மொதல் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கப்புறம் தான் இனிமேல் தான் நல்லா க்ளீன் பண்ணணும். இது வந்து சாயங்காலம் கொஞ்சம் பூ இருந்தது, அது கொஞ்சமாக இருந்ததால் அப்படியே பறித்து கட்டிட்டேன். ஆனால் அந்த வாசம் இருக்குது பாருங்களேன், வாய்ப்பே இல்லை. என் ஹஸ்பண்ட் மீன் வறுத்து சாப்பிட்டு பாருமா அப்படின்னு கொடுத்தாங்க. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. அது கண்டிப்பாக அப்ரிஷியேட்டட், சூப்பராக இருந்துச்சு. இந்த தட்டு பார்த்திங்கன்னா எனக்கு சிரிப்பு வந்தது. என்ன தட்டுன்னா, சாப்பாடு வடிப்போம்ல, வடிகஞ்சி தட்டு, அதில் வச்சு எனக்கு இந்த மீனை சாப்பிட கொடுத்தாங்க. இது ஒரு குட்டி vlog தான், நான் மிஸ் பண்ணியிருந்தேன். நான் இனிமேல் vlog வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சதால இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you.